ஜிந்தாபாத் ஜிந்தாபாத், POPULAR FRONT ஜிந்தாபாத். போராட்டம் இது போராட்டம், நீதிக்கான போராட்டம். நீதி கொடு, நீதி கொடு, மனிஷாவிற்கு நீதி கொடு. வெல்லட்டும் வெல்லட்டும், மக்கள் போராட்டம் வெல்லட்டும். நிறுத்திடு நிறுத்திடு சர்வாதிகார போக்கை உடனடியாக நிறுத்திடு. விடுதலை செய், விடுதலை செய், மாணவ தலைவர்களை விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய், பத்திரிகையாளர்களை விடுதலை செய். வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். குற்றவாளிகளை பாதுகாக்கும் பிஜேபி அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத், POPULAR FRONT ஜிந்தாபாத்.
அடுத்ததாக கண்டன உரையாற்ற வருமாறு எஸ்டிபிஐ கட்சியின் மாநில செயலாளர் அருமை சகோதரர் ஏ அபுபக்கர் சித்திக் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
POPULAR FRONT of இந்தியாவின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஹத்ரஸிலே மனிஷா வால்மீகிக்கு கொடூரமான கற்பழிப்புகளுக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும், அந்த படுகொலையை, அந்த கற்பழிப்பை, குற்ற குற்றச்சம்பவத்தை உண்மையை நேரடியாக கூறாமல் அதை திசை திருப்பி POPULAR FRONT of India மற்றும் எஸ்டிபிஐ மீது திசை திருப்பக்கூடிய உத்தரப்பிரதேச யோகி அரசை கண்டித்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய POPULAR FRONT OF இந்தியாவின் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய POPULAR FRONT OF இந்தியாவின் மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய ஹாஜா அலாவுதீன் அவர்களே, தொகுப்புரை ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய POPULAR FRONT OF இந்தியாவின் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய மர்சூக் அகமது அவர்களே, வரவேற்புரை ஆற்றிவிட்டு கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தோடு அந்த அந்த பெண்மணி இறந்ததையும் பற்றி பத்திரிகைகளும் நீதியின் போராளிகளும் மக்கள் மன்றத்திலே எடுத்து இயம்பிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில எனக்கு முன்னால் உரை நிகழ்த்தும் போது முகமது தம்பி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், அந்த பெண் எந்த அளவிற்கு குற்றுரு குற்றுயிரும் கொலையுருமாக தன்னுடைய தாயிடத்திலே கிடத்தப்பட்டாள் என்று தான் காணும் பொழுது முதுகு தண்டை மட்டும் உடைக்கலங்க, நாக்கையும் அறுக்கிறாங்க. நாக்கையும் அறுக்குகின்ற அறுத்தெடுத்து அறுத்தெடுத்து தூக்கி எறிகின்றார்கள். முதுகு தண்டையும் உடைச்சு எடுக்கிறாங்க. பல்வேறு விதமான நான்கு நபர்கள் கொடூரமாக கற்பழிக்கப்பட்டது மட்டும் இல்லாம எங்கே அந்த பெண்மணி சொல்லிவிடக் கூடாது என்ற அடிப்படையிலே நாக்கையும் அறுத்து தூக்கி எறிகின்றார்கள். பதினாலு நாள். நான் ஒரு விஷயத்தை இங்கே நினைவுபடுத்துகின்றேன். இதே போன்ற ஒரு சம்பவம் இரண்டாயிரத்தி பதிமூன்றிலே டெல்லியிலே நடைபெற்றது. நிர்பயா என்ற அந்த அந்த பெண்மணிக்கு பெயர் வைத்தார்கள். நான் இங்கே ஒரு விஷயத்தை நினைவுபடுத்துகின்றேன். ஆசிபா என்று சொல்லக்கூடிய காஷ்மீரிலே ஒரு பெண்மணி, ஒரு எட்டு வயது சிறுமி கற்பழிப்புகளுக்கு உள்ளாக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டாள். மனிஷா வால்மீகி என்று சொல்லக்கூடிய ஒரு பத்தொன்பது வயது பெண்மணி கொடூரமான கற்பழிப்புகளுக்கு உள்ளாக்கப்பட்டு பதினான்கு நாட்கள் மருத்துவமனையில இருந்து அவள் மரணமடைந்தாள். இவர்களுடைய பெயர்கள் எல்லாம் வெளிவருகின்றது. ஆனால் ஆனால் நிர்பயா என்று சொல்லக்கூடிய பெண்மணியுடைய பெயர்கள் மட்டும் வெளிவரவில்லை. என்ன காரணம்? அது மட்டும் இல்லைங்க, அந்த நிர்பயா என்று சொல்லக்கூடிய பெண்மணிக்காக ஒட்டுமொத்த இந்தியாவையே ஸ்தம்பிக்க வைத்தார்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய, அன்றைக்கும் இருந்த இன்றைக்கும் இருக்கக்கூடிய பாரதிய சங்க பரிவார கூட்டத்தினர். என்ன காரணம் தெரியுமா? என்ன காரணம் தெரியுமா? அந்த நிர்பயா என்று சொல்லக்கூடிய பெண்மணி ஒரு பார்ப்பனிய பெண்மணி.
ஒரு குற்ற செயல் நடக்கிறது, ஒரு கொடூரமான செயல் நடக்கிறது, ஒரு கற்பழிப்பு சம்பவம் நடக்கிறது. அதுல என்னைய சாதிய பாக்குற, அதுல என்னைய மதத்தை பாக்குற? மனுஷன் எங்கேயோ போயிட்டான், மனித தன்மை எங்கேயோ போயிருச்சு. நாம கேட்க விரும்புறோம், பாரதிய ஜனதா கட்சியிலே ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்திலே இங்கு இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாம் அவங்க சொல்றது ஆர் எஸ் எஸ் சித்தாந்தவாதிகள் பாரதிய ஜனதா கட்சியில சொல்ல அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, பிஜேபி என்பது ஆர் எஸ் எஸ் என்பது இந்துக்களுக்கான கட்சி, இந்துக்களுக்கான இயக்கம். நாம கேட்கிறோம், நிர்பயாவுக்கு நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிய ஏன் மனிஷாவுக்கு, மனிஷா வால்மீகிக்கு எடுக்க முன் வரல? எது உங்களை தடுத்துச்சு? சாதியா? சாதி பாகுபாடா? சிந்திக்க வேண்டாமா? இந்துக்களுக்கான கட்சியா அது? கண்ணியத்திற்குரியவர்களே, இங்கே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படிப்பட்ட அடிப்படையில இதற்கு முன்னால் ஆங்கிலேயன் எப்படி மத ரீதியாக மக்களை பிளந்து போட்டு ஆட்சி நடத்த ஆசைப்பட்டானோ, அதே போலத்தான் இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, இந்தியாவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா கட்சி மக்களை சாதி ரீதியாகவும் மத ரீதியாக பிளந்து போட்டு ஆட்சியை ஆள்வதற்கு, ஆட்சி கட்டியை நிலைத்திருப்பதற்கு ஆசைப்படுகின்றார்கள். நாம் எந்த எந்த அளவுக்கு இந்த இந்த சம்பவத்தை நினைவுபடுத்துறோம்னா, பதினாலு நாள் ஒரு பெண்மணி ஆஸ்பத்திரியில தன்னுடைய மரணத்துடைய வாசல்ல நின்னுகிட்டு போராடிக்கிட்டு இருக்கும் பொழுது அவர்களை கைது செய்து அடைப்பதற்கு உங்களுக்கு திராணி இல்ல. மனிஷா வால்மீகியுடைய தந்தையை போய் மிரட்டுற, லோக்கல்ல இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் போய் மிரட்டுறாருங்க. வந்திருக்க பத்திரிகையாளரா என்னோட போயிருவான், நாளைக்கு நீ இது என்னதான் பார்க்கணும். அவங்க அம்மா கையெழுத்து போட யோசிக்கிறாங்க. தன்னுடைய பெண், தன்னுடைய மகளுடைய மரண பிணத்தை கொடுங்களா என்று கேட்கும் பொழுது மிரட்டுகின்றார்கள் லோக்கல்ல இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க. கொண்டு போய் எரிக்கிறாங்க. நாம கேட்கிறோம், எத்தனை பணத்தையா நீங்க எரிச்சீங்க காவல்துறையினரே, உத்தரப்பிரதேச காவல்துறையினரே, எத்தனை பிணத்தை எத்தனை பிணத்தை வந்து ரெண்டரை மணிக்கு போய் எரிச்சிங்களே, நைட்டு அடுத்த ராத்திரி ரெண்டரை மணிக்கு போய் எரிச்சிங்களே, ஏன் அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? உத்தரப்பிரதேசத்துல பிணை எரிக்கக்கூடிய சம்பவத்தை தான், பிணை எரிக்கக்கூடிய காரியத்தை தான் காவல்துறையினருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றதா? மனிஷா வால்மீகியை மட்டும் எரிக்க வேண்டிய காரணம் என்ன?
கண்ணியத்திற்குரியவர்களே, உயர்ஜாதி வர்க்கத்தினர் தவறு செய்திருந்தாலும், உயர்ஜாதி வர்க்கத்தினர் கற்பழித்திருந்தாலும் அதை முற்றிலுமாக தடம் தெரியாமல் அழித்து விட வேண்டும் என்ற அடிப்படையில காவல்துறையே கற்பழிக்கப்பட்ட பெண்ணை தூக்கிச் சென்று எரித்திருக்கின்றது என்றால் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதை விட்டுவிட்டு அதை திசை திருப்பதற்காக பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா இந்த செயலை, இந்த கற்பழிப்பு சம்பவ செயலை பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா திசை திருப்புகின்றது. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா ஊதி பெரிதா பெருசாக்குகின்றது. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவும் எஸ்டிபிஐ கட்சியும் தேசிய விரோத செயல்களுக்கு தூண்டுகோலாக இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில நடந்து பட்டிருக்கக்கூடிய சம்பவத்திற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு திராணி இல்லாத, வக்கு இல்லாத யோகி ஆதித்யநாத் அரசு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் மீது.